கண்ணம்மா கனவில்லையா, கந்தனில் சுகமில்லையா, என்னம்மா பொழுதில்லையா.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக அடுத்து வர இருப்பது ஓர் கவி காற்று. இந்த காற்றை ஊற்றெடுத்து கோர்த்தெடுத்து வரைந்து அனுப்பி வைத்த அந்த கவிஞர் தாயகத்தில் இருந்து கவிதாயினி அன்பு சகோதரி தயாளினி சிவநாதன். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நாம் காற்றிலே சுவாசிப்போம் அவர் வரியுடன். நீங்களும் வாருங்கள் கைகோத்து சுவாசிக்க. கவிதை கண்ணிற் பாவையடி கண்ணம்மா. ஆக்கம் தாயகத்தில் இருந்த கவிதாயினி தயாளினி சிவநாதன். கண்ணிற் பாவையடி கண்ணம்மா நீயே எண்ணும் இனித்திட இன்பம் தந்தவளே, வண்ணம் பூசா உன் வனப்பில் வீழ்ந்தேன், விண்ணில் பறக்கிறேன் வென்ற உன் காதலாள். கண்ணிற் பார்வையடி கண்ணம்மா நீயே எண்ணம் இனித்திட இன்பம் தந்தவளே, வண்ணம் பூசா உன் வனப்பில் வீழ்ந்தேன் விண்ணில் பறக்கிறேன் வென்ற உன் காதலால். பார்வைக்குள் சிறைப்பிடித்து பரவசம் தந்தாய். கோர்த்து வைத்த கோடிய மொத்தங்கள் ஆர்ப்பரிக்க கண்டேன். அழகு சிரிப்பில் வார்த்தெடுத்த சிலையே வண்ணமயில் அழகே. பார்வைக்குள் சிறைப்பிடித்து பரவசம் தந்தாய். கோர்த்து வைத்த கோடி முத்தங்கள் ஆர்ப்பரிக்க கண்டேன். அழகு சிரிப்பில் வார்த்தெடுத்த சிலையே வண்ணமயில் அழகே. தேன் தமிழ் என்னில் தெளித்தாய் நீயும் தீத்தமிழ் சுவையும் தித்திக்க கண்டேன். வான்மழை பொழிவில் வசந்தம் வந்தது போல் மான் விழியால் என்னை மயக்கி நின்றாய்.
தேன் தமிழ் என்னில் தெளித்தாய் நீயும், தீத்தமிழ் சுவையும் தித்திக்க கண்டேன். வான்மழை பொழிவில் வசந்தம் வந்தது போல் மான்விழியால் என்னை மயக்கி நின்றாய். சிந்தனை நிறைந்த செவ்விதழ் மலரே, எந்தன் உயிரில் இடமும் பிடித்தாயே. வந்தென் மனதை வசமாக்கிக் கொண்டாய், தந்தேன் என்னை தஞ்சமும் ஆவேன். சிந்தை நிறைந்த செவ்விதழ் மலரே, எந்தன் உயிரில் இடமும் பிடித்தாயே. வந்தென் மனசை வசமாக்கிக் கொண்டாய், தந்தேன் என்னை தஞ்சமும் ஆனேன். அப்பப்பா, என்ன வரிகள், என்ன வரிகளை ஊற்றெடுத்திருக்கிறது எங்கள் அன்பு கவிஞர் கவிதாயினி தயாளினி சிவநாதனின் புத்தியில் இருந்து. அந்த புத்திக்கு என் இனிய வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம் கவிதைகள். அனுப்புங்கள், அனுப்பி வையுங்கள், காத்திருக்கிறோம் காற்றிலே வீசுவதற்கு. நன்றி அன்பு கவிஞர் கவிதாயினி தயாளினி சிவநாதன் மற்றும் என் கோடான கோடி உள்ளங்களுக்கும் நன்றிகள் சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். பிரிவோம், சந்திப்போம் நம்பிக்கையோடு. நம்பிக்கை தானே வாழ்க்கை. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
கண்ணம்மா கனவில்லையா, கந்தனில் சுகமில்லையா, என்னம்மா பொழுதில்லையா, மனம்தனில் எந்தன் தொல்லையா. கண்ணம்மா கனவில்லையா, கந்தனில் சுகம் இல்லையா, என்னம்மா பொழுதில்லையா, மனம்தனில் எந்தன் தொல்லையா. சொல்லம்மா வாசல் வர வழியில்லையா, வாழ்வினில் வசந்தம் தர மொழி இல்லையா. சொல்லம்மா வாசல் வர வழியில்லையா, வாழ்வினில் வசந்தம் தர மொழி இல்லையா, கண்ணம்மா கனவில்லையா.
கண்தனில் சுகமில்லையா? என்னம்மா பொழுதில்லையா? மனம் தனில் எந்த தொல்லையா? உன் குரல் கேட்கலையா கேட்கலையா? இல்லை குயில் கூட கூவலையா? உன் குரல் கேட்கலையா? இல்லை குயில் கூட கூவலையா? உன் முகம் பார்க்கலையா? இல்லை ஜாதி பூ பூக்கலையா? உன் முகம் பார்க்கலையா? இல்லை ஜாதி பூ பூக்கலையா? உன் பாதம் பதியலையா? இல்லை மண்ணில் யாரும் வரையலையா? உன் பாசம் போதலையா? இல்லை புவி கூட சுற்றலையா? இல்லை புவி கூட சுற்றலையா? எதுவுமே புரியலையா? இல்லை என்னைத்தான் புரியலையா புரியலையா? என்னிடம் தெரியலையா? இல்லை என்னிடம் நான் தெரியலையா? என்னிடம் நான் தெரியலையா? கண்ணம்மா கனவில்லையா? கண்தனில் சுகமில்லையா? என்னம்மா பொழுதில்லையா? மனம் தன்னில் எந்த தொல்லையா?